என்னதான் அக்கா சொன்னாலும் இங்கே சீதா வந்து புருஷன் பக்கம் தான் நிற்கிறாங்க. இனிமேல் உங்கள் உறவே வேணாம் அப்படின்னு முத்துவை பார்த்துட்டு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் தங்க மனசுல நம்ம முத்து அப்படின்னு ஒரு அசால்ட்டாக பார்க்குறாரு பாருங்க. உண்மையிலே எத்தனையோ நாடகங்களை பார்த்துட்டேங்க, முத்துவோட தங்கமான மனசு எந்த ஹீரோவுக்குமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ ஒரு தங்கமான மனசு நம்ம முத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். புள்ள வேணாம் அப்படிங்கிற காரணத்தையும் சொல்லிடுறாங்க. முதல் முறையாக விஜயா மீனாவை பாராட்டுறாங்க. அடுத்து எப்படியாவது நம்ம சீதாவுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு என்ன சொல்லி தங்கச்சியை புரிய வைக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கல. இங்கே பார்த்தா கண்ணுக்கு முன்னால் பார்க்குறாங்க, பேசாமல் போகிறாங்க, வைக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்பத்திரியில் போய் தங்கச்சிட்டு போய் பேசுவோம் அப்படின்னு தங்கச்சியை பார்க்க போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா போயிட்டு எவ்வளோ சொல்கிறாங்க, முடியாதுக்கா விடுக்கா அப்படின்னு சொல்லல. ஏண்டி இப்படி பண்ணுற, என்ன அந்த பக்கத்து போனார். போகையில் பார்க்குறாரு, என்ன நம்ம மீனாவோட வண்டி இங்கே நிற்கிதே அப்படின்ட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. என்ன மீனா என்ன நடக்குதுங்க அப்படிங்கல. இல்லைங்க நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க, இல்லை நீ எங்கே வந்த, அதான் வேணான்னு உன் தங்கச்சி சொல்லிட்டால. இல்லைங்க அதனால் விட முடியாதுங்க. சீதா நான் சொல்கிறத கேளுடி, ஏன்டி இப்படி பண்ணுற, அக்கா நீ விடுக்கா அப்படிங்கல. கரெக்டாக அருணும் சொல்லி வச்ச மாதிரி யதார்த்தமாக இங்கே வர, என்ன சீதா வேணான்னு சொல்லிட்டேன்னு வந்து வீட்டில் வந்து சொன்னேன், நான் கூட சந்தோஷப்பட்டேன், இப்போ என்ன எனக்கு தெரியாமல் உறவு வச்சுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் மூணு பேரும் காரசாரமாக பேசிக்கிறாங்க. மீனா வந்து தன் பக்கம் உள்ள நியாயத்தையும் புருஷன் பக்கம் உள்ள நியாயத்தை எடுத்து சொல்கிறாங்க. என் புருஷனுக்கு புள்ள பெக்கிற அருகதை இல்லையா, தகுதி இல்லைன்னு பேசியிருக்காரு உன் புருஷன், தேவையாது ஏங்க அருண் உங்களுக்கு ஏன் இப்படி, என்ன உங்களுக்கு நாங்கள் அப்படி என்ன பாவம் பண்ணோம் அப்படின்னு கேட்க, ஐயோ நான் உங்கள் புருஷன்லாம் பேசலைங்க அப்படிங்கிறாங்க. நடிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. சீதா இருந்துட்டு ஏங்க இப்படி அக்கா நீ எதுவும் நினைக்காதக்கா அப்படின்னு சொல்ல, வேணாண்டி வேணாம், எனக்கு எந்த பக்கமே நிம்மதி இல்லை, பாவம் அவர் அந்த மனுஷன் அப்படி என்ன பண்ணுவார், நம்ம வீட்டுக்கு கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து அவரை போட்டு படுத்தி எடுக்கணுமா, ஏன் சத்யா ஒரு பக்கத்து படுத்தி எடுத்தான், இப்போ உன் புருஷன் ஏன் நாங்கள் அப்படி என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழுகிறாங்க மீனா. மயங்கி விழுந்தோடனே அக்கா அக்கா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்க அருண் வந்து என்னாச்சுங்க மீனா மீனா அப்படிங்கிறாங்க. சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரெச்சரை கொண்டு வராங்க. மீனா அதில் படுக்க வைக்கிறாங்க. உள்ளுக்க கொண்டு போயிடறாங்க. ரூமுக்குள்ள போய் என்னன்னு பாருங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. இங்கே கோயிலுக்கு போகிற ப்ரோக்ராம் கேன்சல். சீதா துடிக்கிறாங்க. அக்காவுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. கையை பிடிச்சி பார்க்குறாங்க. சூப்பருங்க, ஒன்றும் இல்லை, நீங்கள் பயப்படாதீங்க. என்னாச்சு என்னாச்சு எங்கள் அக்காவுக்கு அப்படிங்கல. என்ன சீதா உனக்கு இது கூட புரியலையா, நீ சித்தியாக போகிற. என்னது நான் சித்தியாக போகிறேன்னா? ஆமாம் உங்கள் அக்கா கர்ப்பமாக இருக்காங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது. இங்கே மீனா இங்கே வந்துட்டா அப்படிங்கிறது முத்துவுக்கு தகவல் தெரிஞ்சு அவர் அங்கே அலறி அடித்து ஓடி வராரு. இந்த பிரச்சனையே வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கு. ஆனால் அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா சீதா முத்துவுக்கு கால் பண்ணிடுறாங்க. என்ன சீதா அப்படிங்கல. அக்கா எங்க மாமா? அக்கா உன்னை பார்க்கத்தான் வந்தா, அதனாலதான் ஓடி வந்தேன், எதுவும் பிரச்சனை இல்லையே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க மாமா சீக்கிரம். வரையில சாக்லேட் வாங்கிட்டு வாங்க. என்னம்மா சொல்ற? அட வாங்கிட்டு வாங்க மாமா. ஏன் அப்படிங்கிற. ஏன் மாமா நான் சொன்னா நம்ப மாட்டீங்களா என்ன? ஐயோ நீ சொன்னா நம்புவேன் அப்படின்னு. எவ்வளோ வாங்கிட்டு வரணும், ஒன்னா ரெண்டா? மாமா என்ன மாமா அக்கா மேல நீங்க எவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க வாங்கிட்டு வர சாக்லேட்ல வச்சு நான் சொல்லணும். அப்படியா? ஆமா, அப்படின்னா என் பொண்டாட்டி மேல நான் உலகத்தளவு பாசம் வச்சிருக்கேன், உலகத்தளவு சாக்லேட்டை வாங்கிட்டு வர முடியாதேம்மா.
மாமா கொண்டு வர அளவுக்கு வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய என்னென்ன வாங்கணுமா சாக்லேட்டாக வாங்கி கார் ஃபுல்லாக ஏற்றிடுறாரு. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. சீதா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கூப்பிட்றாரு. என்னாச்சு, எங்கே என் பொண்டாட்டி, எதுக்கு சாக்லேட் கேட்ட? எங்க மாமா சாக்லேட் இல்லையா அப்படின்னு கேட்க, கொண்டாந்துருக்கேன் அங்கே பார் அப்படிங்கிற பார்க்குறாங்க. கரெக்டாக ஒரு காரில் ஃபுல்லாக சீட்டு ஃபுல்லாக வெறும் சாக்லேட்டாக ரொப்பி வச்சிருக்காரு. அதுக்கு மேலே டிக்கியில் மேலே உள்ளுக்கு அங்கே இங்கே சைடுலன்னு கட்டி தொங்க விட்டுருக்காரு. அப்படியே வண்டியா இல்லை சாக்லேட் வண்டியா அப்படிங்கிற அளவுக்கு. மாமா என்ன? ஆமா சீதா, என் பொண்டாட்டி மேலே எவ்வளோ காதல் வச்சிருக்கேன்னு கேட்டேன். இந்த உலகத்தளவு கொண்டாட முடியாது, ஆனால் நான் வர்ற அளவுக்கு எவ்வளோ முடியுமோ எல்லாம் கொண்டாந்துட்டேன், அப்பு டவுனு எல்லாத்துலேயுமே மாமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி சீதா எதுக்கு இதை கொண்டாட சொன்னேன்? அதுக்கா அப்படி அதுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாக்லேட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாதி அள்ளிக்கிறாங்க. உள்ளுக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போனால் அப்படி மீனா அப்படி கண்ணை திறந்து வெக்கப்பட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. மீனா கிட்டையும் உண்மையை சொல்லிடுறாங்க டாக்டர். அதனால ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்களா. முத்து வராரு மீனாவை பார்க்க, மீனா முத்துவை பார்க்க, என்ன மீனா என்ன அப்படிங்கல. மாமா நீங்க அப்பாவாயிட்டீங்க, அக்கா அம்மாவாயிட்டா. சீதா என்ன சொல்ற அப்படின்னு சீதா கட்டி ஓடி தூக்க போறாங்களா. மாமா அக்காட்ட போங்க, அக்கா இருக்கா அப்படின்னு சொல்ல, ஓ சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்ட போய் அப்படியே தூக்கிறாருங்க, கொஞ்சறாருங்க. மீனா உண்மையா அப்படிங்கல, நான் என்னங்க கண்டேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படிங்கல அருண் முறைச்சிக்கிட்டு இருக்கான். அப்படியே அந்த அருணை பார்த்தோன்னே பக்கான், அதாவது அவருக்கு அந்த ஒரு இது வீராப்பு வரும் பார்த்தீங்களா, நீ தோத்துட்ட தோத்துட்ட அப்படின்னு சொல்லல, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிறப்ப எவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும். அதைத்தான் முத்து பார்க்குறாங்க. சீதா நான் அப்பாவாயிட்டேன். யாரோ சிலர் சொன்னாங்க அப்பா ஆக முடியாதுன்னு. ஐயோ மாமா மறுபடியும் இந்த ஜாடை பேச்சு வேணாம் மாமா, அவர் ஏதோ சொல்லிவிட்டாரு, எனக்கு எல்லாம் தெரியும், ப்ளீஸ் அந்த சாடக்குத்து அவரோட இருக்கட்டுமே. ஓகே சீதா நீ சொன்னா நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சாக்லேட் எடுக்கிறாரு. இதை முதல்ல இந்த குழந்தை என் பிறக்க போகிற என் குழந்தையோட சித்தப்பாவுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு அருண்ட கொண்டு கொடுக்குறாரு. இந்தாங்க என் பிள்ளைக்கு சித்தப்பா எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்ல அப்படியே முறைக்கிறாங்க. எடுத்துக்கங்க அப்படின்னு சீதா சொல்ல எடுத்துக்கிறாரு. மாமா அக்கான்னு ரொம்ப சந்தோஷப்பட மீனாவுக்கு அவ்வளோ சந்தோஷம் தாங்கலை. உடனே அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. ஸ்ருதி ரவி ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. சீக்கிரம் மீனா கூட்டிட்டு வாங்க நாங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் அந்த சாக்லேட் எடுத்துகிட்டு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் இருக்க எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் சூப்பர் சூப்பர் சொல்லிட்டு என்ன அருண் எப்படி அப்படின்னு கேட்க அவரால் ஒன்றும் பண்ண முடியல. இதில் என்ன இருக்கு, வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாரு. பல்ப்பு மூக்கு உடஞ்சி கீழே துண்டா விழுந்துருச்சு பாரு சீதா உன் புருஷனுக்கு அப்படின்னு சொல்ல, மாமா விடுங்க மாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் அப்பா நீ தாத்தாவாயிட்ட அப்படின்னு ஒரே சந்தோஷம். பாட்டிக்கு சொல்லணும் அப்படிங்கல. முத்து ஸ்ருதி உடனே உங்களுக்கு சொத்து பூரா வரப்போகுது, பாட்டியே எழுதி கையோடு கொண்டு வர சொல்லுங்க. அதெல்லாம் இல்லை, அவ என்ன என்ன பெத்துட்டாலா என்ன அப்பா அப்படின்னு முத்து கோவிக்க உடனே அண்ணாமலை விஜயா வரைய போயிறாரு. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, மொத மொத புள்ள உண்டாயிருக்கு, அதை போய் பெத்தா தானேன்னு சொல்ற, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா, அது நம்ம பேரன் இல்லையா பேத்தி இல்லையா அப்படிங்கிறாங்க. அப்படியே பேசாம இன்னைக்கு தாங்க வாயை மூடி இருக்குது விஜயா. பாட்டிக்கு சொல்லிடுறாங்க. பாட்டியும் அடுத்த பஸ் எடுத்து அடுத்த பஸ் ஏறி உடனே அந்த பல்ட்டி அடிச்ச மாதிரி வந்து நிக்குதுங்க.
பாட்டி என்ன ஊர்லேருந்து வர்றியா இல்லை பக்கத்துலேருந்து வர்றியா அப்படின்னு கேட்க, அட போடா இவனே, எனக்கு நேற்று ராத்திரி கனவு தட்டுச்சுடா. என்ன சொல்கிறீங்க? கிருஷ்ணன் வீட்டுக்குள்ளே வந்தான்டா, அப்போவே எனக்கு தோணுச்சு வீட்டில் யாரோ உண்டாயிருக்கான்ட்டு. நான் மீனாவாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி எனக்கு கொள்ளு பேரன் பேத்தி அப்படின்ட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். நான் வீட்டு வாசலில் வர நீங்கள் அடிக்கிறீங்க. பாட்டி என்ன பாட்டி ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட்டிக்கிறாங்க. மீனாவுக்கு அப்படியே உச்சி மோடுறாங்க. கண்டிப்பா நீ புள்ள பெப்பேன்னு எனக்கு தெரியும்டி, நீ தான் முதல்ல பெப்ப, என் சொத்து உன் புள்ளைக்கு தான் அப்படிங்கிறாங்க பாட்டி. மனோஜ் இருந்துட்டு அதெல்லாம் முடியாது, நாங்க பெத்துட்டா. உடனே ரோஹிணி பாக்குது, மனோஜ் விடுங்க, விடு, நீ ஏன் அதெல்லாம் பேசுற, மீனா பெத்தா யார், நம்ம வீட்டு வாரிசு தானே, அது பெத்துட்டு போகட்டும், நம்ம வீட்டு வாரிசுக்கு சொத்து போறதுல தப்பு இல்லையே. ஸ்ருதி பாக்குது, என்ன மீனா ரோஹிணி சாஞ்சாலும் சாஞ்சாங்க இப்படி சாயிறாங்க அப்படின்னு பாக்குறாங்க. எப்படியோ ரோஹிணிக்கு நல்ல புத்தி வந்தா சரிதானுங்களே. ஓகே ஃப்ரெண்ட், இப்படி போனா நல்லா தானே இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.